கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அக்கா எல்லாமே அவங்க வீட்டுக்கு வந்து போகிறோம். யார் வீடு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து பிரியாக்கா வீட்டுக்கு தான் போகிறோம். அங்கே போய் திடீர்னு என்ன காரணம் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து
பிரியா வீட்டுக்கு போகிறோம் இல்லை, பிரியாக்கா வீட்டில் இருக்கிறோம். இப்போ வந்துட்டு தான் இன்ட்ரோவே எடுக்கிறோம்.
இன்ட்ரோவே எடுக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. காலையில் அவதி அவதியாக கிளம்பி வந்தனால எங்களால் இன்ட்ரோ எடுக்க முடியல.
ம்.
அதனால பிரியாக்கா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து இன்ட்ரோவே எடுக்கிறேன். திடீர்னு எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து பிறந்த நாள். அக்கா வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, பிறந்த நாளுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் வந்து வந்துட்டோம். நாங்கள் மட்டும் இங்கே வந்து வரல, நம்மளோட யார் வந்திருக்காங்க அப்படின்னா பிரீதா பாப்பாவும் வந்திருக்காங்க. அவங்களும் நம்ம கூட வந்தாங்க. நான், தம்பி, பாப்பா 3 பேரும் பஸ்ஸில் வந்தோம். கரோ வந்து வண்டியில் வந்து வந்தாங்க. கோயில்வழி பஸ் ஸ்டாப்பில் வந்து இறக்கி விட்டு போயிட்டாங்க. அங்கேருந்து மாமா வந்து எங்களை பிக்கப் பண்ணிட்டு இங்கே வந்து வீட்டுக்கு வந்து
வீட்டுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வீட்டிலேருந்து எப்படிலாம் ட்ராவல் பண்ணி வந்தோம் அப்படின்ற கிளிப்பை நான் இதுக்கு பின்னாடி போடுறேன்.
ஆமாம்,
ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அக்கா. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம்.
போகலாம்.
மாமியார் வீட்டுக்கு வந்து வந்தோம். எதுக்காக அப்படின்னா, தம்பியோட பவுடர் டப்பாலாம் அவன் டூர் போனப்ப இங்கே கொண்டாந்து போட்டது அப்படியே கிடக்கு, அதை எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தோம். சரி கிளம்பலாம், மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்து வந்துட்டோம். மாமா வந்து எங்களை பஸ் ஏற்றி விட்டுட்டு நானும் பிரீதா தம்பி 3 பேரும் பஸ்ஸில் வருவோம். மாமா வந்து வண்டியில் வருவாங்க. காலையிலேருந்து சாப்பிடல. மணி பார்த்தீங்கன்னா 12:15. அதனால கம்மங்கூழ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி நிப்பாட்டுறாரு ஓரமாக. யோஜி யோஜிட்டு இங்கே பாரு, அம்மா பாரு. பிரீதா பாப்பா வந்து வந்துட்டாளையாம்.
நேரா போங்க. நாங்க சின்ன வயசா இருக்கும்போது எங்க அம்மா வந்து இந்த மாதிரி டவுனுக்குள்ள எல்லாம் கூப்பிட்டு வந்தாங்கன்னா இந்த இங்க தப்படிச்சுட்டு போறாங்களே அவங்கள்ட்ட தான் நான் உன்னை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி என்னை வம்பிழுப்பாங்க. நான் ரோட்லயே உட்காந்து அழுவேன். இப்போ அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த நினப்பு தான் வருது.
ஆமா, பாய் பாய். பேச முடியல, நானும் பேசிக்கிறேன். என்ன இது, எதுக்கு இது பேக்கு?
என்ன இந்த பேக்கை நீ வண்டியில கொண்டு வரேன்னு தானே சொன்ன?
வேற ஏதாவது ஸ்நாக்ஸ், இந்த பன்னு கின்னு ஏதாவது வாங்கிட்டு, அவனை பிஸ்கட் ஏதாவது வாங்கிட்டா?
பஸ்ல போறோம்ல, பஸ் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி தம்பிக்கு வந்து ஒரு தண்ணி பாட்டில் ஒன்று, ஸ்நாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து வந்திருக்கோம்.
லைக்.
அவங்க அப்பா வந்து வண்டியில வந்து வராரு, நாங்க பஸ்ல போக போறோம். அதனால எங்கப்பா போற, நீ போப்பா நீ போப்பா அப்படிங்கிறியாமே. போயிட்டா போயிட்டா, பாய் பாய். கிளம்பிட்டாரு. ராபர்ட் போயிட்டு இருக்காரு, ஹெல்மெட் போட்டு போறாரு பாருங்க. தெரியுது, ஹெல்மெட் போட்டு ஒருத்தன். மாமா வந்து முன்னாடி போயிட்டு. இப்போ வந்து அது இது என்னது, ஒட்டன்சத்திரம் தாண்டி கள்ளிமந்தையம் தாண்டி ஒரு இடத்துல வந்து பஸ் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. பிரீதா வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க அவங்களுக்கு டீ. இதுல என்னது பாப்பா, இதுல என்னது?
வடை வடை போண்டா.
போண்டா டீயா? நானே டயட்ல இருக்கேனே, இதெல்லாம் என்னட்ட கொடுக்கலாமா? அப்படி
உங்களுக்கா ரெண்டு
எனக்கு வேணாம் பாப்பா, நான் சீரியஸா டயட்ல இருக்கேன்.
என்னடா பண்றீங்க பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து?
ஏமா? சரிம்மா. இப்போ நம்ம வந்து எங்க இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயில்வழி பஸ் ஸ்டாப்ல இருந்து இருக்கோம். கரவை வந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அதனால நாங்க முன்னாடி, ஏ யோ சாமி முடியலடா.
பின்னாடியா?
கரவை வந்து வந்துட்டு இருக்காங்களாம் பின்னாடி. அதனால திருப்பி பின்னாடி போயிடாத, வந்துட்டு இருக்காங்களா. அதனால நாங்க வந்து பஸ் ஸ்டாப்ல வந்து இருக்கோம். ரெண்டாவது நான் நினைச்சேன் பஸ்ல வரும்போது திண்டுக்கல் மாதிரி தெரியும்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
மேடம் மேடம், நாங்கள் பஸ்ஸில் வரும்போது லக்கேஜ் எல்லாம் வந்து மேலே வச்சுருந்தோம். நான் சொன்னேன் முன்னாடியே இந்த ஸ்டாப் வரும்போதே எடுங்கன்னு சொல்லி என் பேக் எடுத்துட்டேன். அதுக்கு மேடம் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க நீங்களே கேளுங்க.
நான் என்ன சொன்னேன்னா, பாப்பா இது நம்ம திண்டுக்கல் மாதிரி பெரிய பஸ் ஸ்டாப் மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. திண்டுக்கல்லை விட பெரிய பஸ் ஸ்டாப்லாம் இல்லை, திண்டுக்கல் மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. அதனால பஸ் உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் பாப்பா போகும். ஏன்னா ஒட்டன்சத்திரத்தெல்லாம் கொஞ்ச நேரம் நிற்குதுல்ல, அந்த மாதிரி நின்றுட்டு தான் பாப்பா போகும் அப்படின்னு நான் சொல்லி என்னை வாயை மூடலை. பஸ்ல இருந்து இறங்கி முதல்ல வெளியே போக முடியும் அப்படின்னு சொல்லி அடிச்சு விரட்டி விட்ட மாதிரி விரட்டி விட்டு போயிட்டாங்க.
இங்க பாருங்க, இங்க ஒரு ஆர்ச் இருக்குல்ல, இங்க ரோட்டுக்கிட்டே நிப்பாட்டிட்டாங்க. பஸ்ஸை நிப்பாட்டி என்ன இறங்கலையா, இறங்க இறங்கு அப்படின்ட்டாங்க.
ஏய் கருவா வராரு, கருவா வராரு, வீடியோ எடு. கருவா வராரு, ஒரு வீடியோ எடு.
செம்ம பல்பாயிருச்சு. ராபர்ட் அண்ணே வந்துட்டு இருக்காரு.
என் பேரன் அடி மதுரை வீரன் தானே. வராரா வராரா, போலாமா?
யாரா அது? பூச்சாண்டிடி, பூச்சாண்டி.
யார் அந்த பையன்? இப்போ நம்ம வந்து பேக்கரி வந்து வந்திருக்கோம். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து தண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தான். தண்ணி அவனுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து தம்பிக்கு தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போய் ஸ்நாக்ஸ் வாங்கலாம். பிரீதா வந்து அவங்க கிட்ட பிரியா காக்கா வந்து வரலைன்னு சொல்லிட்டால. நானும் அவங்க ஃபோன் பேசும்போது பக்கத்துல தான் உட்காந்துருந்தேன். அவங்களோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஏன்னா வந்து திண்டுக்கல் வந்தபோது அவங்க என்னை அப்படிதான் ஏமாத்துனாங்க.
ஏய் அவங்க ஏமாத்தல, நாம்
இவங்க தான் மூட்டுக்களவாணி, அதனாலதான்.
வலி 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 வலி.
வந்து வந்தாச்சு, உள்ள போகணும். இந்த அக்கா போட்டிருக்க கோலத்தை பாருங்க.
ஏன் ஏன்டா என்னாச்சு? சரி சரி.
பா, நம்ம இப்போ வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஆனால் பிரியாக்கா உள்ளே இருப்பாங்க, நம்ம சர்ப்ரைஸாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தா அவங்க வந்து பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட போயிட்டாங்களாம்.
வீட்டில் யாருமே இல்லை.
அதனால யாருமே இல்லை, அவங்க மாமியார் தான் இருந்தாங்க. அவங்க தான் எல்லாத்துக்கும் தண்ணி மோந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் எங்களுக்காக தடப்புடலாம் செஞ்சு வச்சுட்டு மேடம் அப்பளத்தெல்லாம் பொரிச்சு கவர்ல கட்டி வச்சுட்டு கிளம்பிட்டாங்க.
யார் நீங்க இருக்கீங்களா? அக்கா இருக்காங்களா?
அடுப்புக்கிட்டே விட மாட்டாங்களாம். பரவாயில்ல, நல்ல மருமகன். ஆனா நான் அப்படி கிடையாது. நான் எங்க மாமியாவை அடுப்படியை விட்டு வெளியே விட மாட்டேன்.
சாம்பார் போன தடவை வச்சிருந்த அதே இது கத்திரிக்காய் வத்தல், அது
என்ன ஆனா அது கத்திரிக்காய் மாதிரியே தெரியல,
பாவக்காய், வெண்டைக்காய்,
வெண்டைக்காய்.
எச்சி.
ஊறுது உண்மையிலே.
அவங்க நல்லா சமைப்பாங்க.
ஏன்னா காலைல வந்து சாப்பிடவே இல்லையா?
காலையில நம்ம சாப்பாடே வீட்டில் வைக்கல.
இது எப்படி சாப்பாடு? இங்க ரசமா? ரசம்.
ஆனா என் புருஷன் எங்க வீட்டுல கூட வீட்டை திறந்து இப்படிலாம் வந்து பார்க்க மாட்டாரு.
முந்திரி பழம். இங்க பார்த்தா முந்திரி பழம் இருக்கு. இது ரெண்டு எடுத்து வாயில போட்டுக்கலாம்.
Home tour.
வேலைக்கு போக வேணாம் சொல்லிட்டு.
அதுதான் நானும் சொல்றேன், இந்த வயசுல உங்களை வேலைக்கு போக வேணாம்னு சொல்றாங்க. 80 வயசுல எங்க ஆயா இன்னும் வேலைக்கு போய்கிட்டு இருக்கு.
போகாதேன்னு
கூப்பிட்றாங்கன்னு 10 ரூபா கொடுக்குறோங்க.
இது
ஆ
வீட்டு வேலை 2 பேர்த்துக்கு சமையல் பண்ணுறது
காட்டு வேலைக்கு விவசாயத்து கொஞ்சம் களை
ஆ
மாதம் 10 ரூபா வரும்ல.
எடுக்க நல்லா நல்லா போடுவாங்க.
ஏதோ ஒரு பொட்டு பொருள் அந்த பிள்ளை படிக்கலாம்ல.
ம் ம்
விட மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணுறது? நானும்
அது வேலை செஞ்சவங்க கால் நிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஓடுனவங்க கால் நிக்க.
என்னால் படுத்திருக்கவே முடியலப்பா. உள்ளே உட்காந்து கை காலெல்லாம் பூரா ஒரே வலியாக இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
நான் வந்து நடந்து நடந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதனால எனக்கு ஒன்றும் இது இல்லை. என் பிள்ளை என்ன பண்ணுதுன்னா, நான் உடம்பு போய் இப்போ 3 மாதம் ஆயிடுச்சு.
ம் ம்
3 மாதத்துல 1 மாதம் 2 மாதம் உள்ளேயே வேலை
ம் ம்
போகாத மட்டும் தயவு செஞ்சு போக வேணாம்.
வாங்கிட்டேன். வீடுக்கு 5000 அட்வான்ஸ் கொடுத்து,
கிளப்பிடலாமா?
இது வாடகை 2 மாதம் வாடகை கொடுத்து, டெய்லி 300 ரூபா சாப்பிட 40 40 சாப்பாடு. அப்படியே நைட்டு மட்டும் போய் ஒரு கஞ்சி.
மீனா
வந்தோடனே விளையாட்டு சாமான்லாம் பொறுக்கி போட்டு.
உன் பேர் தானா? உன் பேர் என்ன?
என் பேர் மீனா.
உன் பேர் தான் மீனாவா?
சொல்லியிருக்கிறாங்க நம்மளை பத்தி.
Pandi Meena.
ஆமா, பாண்டி மீனா. தம்பி வீட்டுக்கு வந்தோடனே விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
என்ன மீனா?
பாண்டி
பாண்டி மீனா.
அணைச்சிக்கோங்க.
வணக்கம். வாங்க வாங்க வாங்க. சலக்கு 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 சலக்குன்னு அங்க வரும்போதே சவுண்டு கேக்குது.
நான் இப்பதான் அங்க வீடியோ எடுத்தேன். இன்னும் நம்ம கெஸ்ட் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி.
எங்க
எங்க அவ நீ வந்துட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஒழுங்கு மரியாதையா வந்துரு.
வணக்கம்டா மாப்பிள்ள.
நான் செருப்பு பார்த்தா கண்டுபிடிச்சேன். யாரை பாரு ஆளு மாட்டேன். இந்த நான் உண்மையாலுமே நீ போயிட்டேன்னு நினைச்சேன்.
அப்புறம் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இந்த செருப்பு வண்டி பார்த்தோன்னே நினைச்சேன், இங்க நிறைய வண்டி வருது, இது அண்ணன் வண்டியா இருக்காது அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் ஸ்டாண்ட் இருந்துச்சா முன்னாடி, ஒருவேளை வந்திருப்பாங்களோ இல்ல இப்பதானே தாராபுரத்துக்கிட்ட வந்தேன்னு நினைச்சேன்.
எந்த ஸ்டாண்டு? எந்த ஸ்டாண்டு?
வண்டியில முன்னாடி இந்த மொபைல் ஸ்டாண்டு
மொபைல் ஸ்டாண்டு.
ஓ, எந்த அளவுக்கு வாட்ச் பண்ணிருக்காங்க பாரு.
இல்ல பிளாக் கலர் அது அண்ணன் வண்டி தெரியும்ல, தனிமா குடுத்தீங்களா?
மிஸ்ஸானு தெரியுது.
இவளை போய் நான் கூப்பிடும் போதே கேட்டா,
என்ன
நானு
தம்பி வந்துட்டானா?
ஏய் அது யார்? அப்ப யார் வீட்டுக்கு?
தம்பி வரல,
அது யார் அங்க பாரு, யாரு
யோசித்து யார் வீட்டுக்கு வந்திருக்க?
தம்பி வரல அப்படின்னு
இங்க பாரு, அவன் விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
மணி என்ன? அது இந்நேரத்துக்கே ஸ்கூல் விட்டாங்க.
விட்டுருவாங்க.
இப்பதான்
வந்துட்டாங்க.
பிரியாக்கா பாத்தீங்கன்னா முதல்ல இப்படிதான் இருந்திருக்காங்க. இப்பதான் எலும்பு மேல தோல் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப இவங்களை நோக்கி நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப சாப்பிடுறதுக்காக உட்காந்துட்டோம். மாமா வந்து காமிச்சிருப்பாரு என்னென்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
அப்படியே ஆத்தர் போயிட்டு தம்பி, ஆத்தர் போயிட்டு
அப்பளத்தை காட்டல. ஏச்சி அப்பளம் காட்டல.
அப்பளத்தை நான் காமிச்சிட்டேன்.
சாப்பாடு என்னடா அது?
தம்பி காமிக்கிறானா?
சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம்.
சாப்பாடு
ஹோட்டல்ல சாப்பாடு அரிசி.
அப்புறம் அப்புறம் அடுத்து என்னது?
அது என்னது? என்ன மீனா இது கையில மோதிரம் இங்கே போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இது தம்பியோட மோதிரம். தம்பி வந்து கையில வந்து போட்டிருந்தான்.
ஏய் போதும், கீழே போட்டு தொலைச்சிடும், அம்மா போட்டுருவோம்.
அது வந்து கீழே எங்கிட்டு விழுக்காட்டிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து என் கையில பிடுங்கி போட்டு பத்திரம்னு சொன்னாரு. பிடுங்கிட்டாங்க. அதே அவனுக்கு தெரியாம அதை என்னட்ட பிடுங்கி கொடுத்தாரு. இப்ப நான் வீடியோ எடுக்கிறேன்ற பேர்ல அவன் கண்ணுல பட்டுருச்சா, அதனால அதை பிடுங்கி அவங்க கையிலே போட்டு விட்டாரு. இப்ப சாப்பிட போறோம் எல்லாரும். அண்ணன் வந்து வேலைக்கு போயிட்டாரு.
அவர் கூப்பிட்டாரு, கரெக்டா 3:30 கூப்பிட்டாரு.
ஆ
வந்துட்டாங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் வரலைங்க. ஏன் நடிக்காதே, என்ன சத்தியமா வரலைங்க, சத்தியமா வரலைங்க, உண்மையாலுமே வரலையா? இன்னும் வரல.
சீரியஸாவா?
ஏ பத்தாதா
கரெக்டா தான் இருக்கும்.
எனக்கு ஒண்ணு
பயலுக்கு சரியா வாங்கியிருக்கேன்.
எனக்கு இவ எப்படிதான் பிடிச்சிருக்கு.
பயலுக்கு அப்படி வச்சா அப்படி வச்சுப்பா.
ஏ விடுற, அவங்க சொல்லிட்டு போறாங்க.
எங்கக்கா எடுத்தீங்க? நல்லா இருக்கு.
உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா.
எங்க எடுத்தீங்க?
கடை பேர் தெரியல, போனே எடுத்துட்டேன்.
ஏன் எடுத்தீங்க? நாங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் தானே திருப்பூர் வந்திருக்கோம். நீங்க
பரவாயில்ல, நீயும் போய் பர்ச்சேஸ் பண்ணு. எனக்கு பிடிச்சிருந்தது.
இதுதான் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணிதான்.
சூப்பரா இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அண்ணா உங்களுக்கு சத்தியமா இன்னொரு தடவை எடுத்துறேன், சாரிண்ணா,
இல்ல இல்ல நீ வேற.
லுக் புக்கா என் காதுல லுக்குன்னு டக்குன்னு பார்க்க லுக்குன்ற மாதிரியே இருந்துச்சு.
சாரிண்ணா. அந்த பிங்க பார்த்து போனா நல்லா இருந்துச்சு.
இது சூப்பரா இருக்குங்க பாருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அக்கா எனக்கும் saree எடுத்து கொடுத்துருக்காங்க. அதை தான் நாளைக்கு நான் பாப்பாவோட பிறந்த நாளுக்கு வேர் பண்ணுவேன்.
அண்ணா சாரிண்ணா, எங்க அண்ணி போய் எடுத்தாருண்ணா.
ஆனா நீங்க வேற கம்முன்னு இருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பாப்பா. இது நல்லா இருக்கு,
எல்லாமே நல்லா இருக்கு. Thanks.
ஆமா thanks.
பாத்தீங்களா? பாத்துக்கங்க.
எதுக்கு ஏ வீடியோ தான் எடுக்காது.
பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு எங்க ஏரியா இருந்தா கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம். எங்க ஏரியால எங்களுக்கே பண்ணிடல.
இப்போதான் டிஷர்ட் இதெல்லாம் போட முடியும். ஏன்னா அப்பா புருஷ வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஒன்றும்
நான் தான்
நான் ஒரு ட்ரெஸ்
போட முடியும்.
பாப்பா 9 மாசம் டெலிவரி ஆகிற வரைக்கும் போட்டேங்க.
போட்டிருந்தேன்ல, அதனால பிரியாக்கா பார்த்துட்டு சொன்னாங்க உனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் தான் நல்லா இருக்கும்னு.
அவ பிறந்ததுக்கு அப்புறம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு அதாவது போட்டேன்.
அதனால எடுத்து வச்சிருக்காங்க.
நிஜமாவா?
ஆமா,
பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா?
ஆ
உண்மையாலுமே உங்க மருமக மாசமா இருக்கான்னு கூட்டிட்டு போய் செக் பண்ணுங்க அப்படின்னாங்க.
உனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் தான் நல்லா இருக்கு போடு அப்படின்னாங்க.
வயிறே வெளியே வருவேன், டி ஷர்ட் தொலை தொலைன்னு போட்டிருப்பீங்களா, வயிறு
அதனால எடுத்து வச்சிருக்காங்க.
இப்படித்தே அவங்க அண்ணன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு இந்த பிள்ளைய.
நான் வந்து என்ன கேட்டேன்னா, உன் டி ஷர்ட் சைஸ் எவ்வளோன்னு கேட்டேன்.
நான் வந்து இந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேண்ட்டு ஒரு டிஷர்ட்டும் போட்டிருந்தேன். பிரியாக்கா வந்து என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு வந்து இந்த மாடர்ன் ட்ரெஸ் தான் நல்லா இருக்கு அதுவே போடுன்னு. இப்போ நான் அவங்க வீட்டுக்கு வரும்போது எனக்கு வந்து 4 டிஷர்ட் எடுத்து வச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு மேட்ருனா, இதை ஜூம் பண்ணி காமிங்க.
7 to 8 வயசு குழந்தை போகிற டிஷர்ட்டு. ஆனால் உண்மையாகவே என் சைஸ் இதுதான், அதான் அதனால அது எடுத்துருக்காங்க கரெக்டாக.
இது எக்ஸஸ்.
தெரியுதா? 7 to 8.
நாங்க போய் சொன்னா எக்ஸஸ்னா தெரியாதுங்க.
அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம், வந்துட்டு சாப்பிட்டோம்.
அவ்வளவுதான், ரெண்டே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். எல்லாருமே டயர்டில் இருக்காங்க. கருவா வந்து இங்கிட்டு படுத்து கிடக்குறாரு. அக்கா வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம மேடம் வந்து செல்லு நோண்டிட்டு இருக்காங்க.
செல்லு நோண்டிட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு இதுதான் வேலை, செல்லு நோண்டிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
மீனா இந்த மாதிரி
நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
மீனா அடுத்து.